அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து நாளாகவே பேப்பரை புரட்டி படிக்கவே முடியல, தினசரி பேப்பரை. என்ன அப்படின்னா தொடர் விபத்துகள். கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதினதில் ஒரு ஏழு பேர் சம்பவ இடத்துலையே உயிரிழந்தாங்க. அதே மாதிரி ஒரு வாரம் ஒரு வாரம் கழித்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அரசு பேருந்து இரண்டு நேருக்கு நேர் மோதினதில் பதினோரு பேர் சம்பவ இடத்துலையே உயிரிழந்தாங்க. இந்த மாதிரி தொடர் விபத்துகள் வந்து ரொம்ப அகால மரணம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியவே கொடுத்தது. இன்னொரு விபத்து என்ன அப்படின்னா, ஆலங்குளம் பக்கத்தில் ஒரு கூலி தொழிலாளி, வயசு இருபத்தி அஞ்சு, பைக்கில் போயிட்டு இருக்காரு. பேரிகார்டு இருக்குது, அதை அவர் கவனிச்சாரா கவனிக்கலையான்னு தெரியல, அதில் மோதுறாரு, தூக்கி வீசப்படுறாரு, சம்பவ இடத்துலேயே பலியாயிடுறாரு. இன்னொன்று தென்காசி மாவட்டம் சுரண்டை நகராட்சி நகராட்சி கவுன்சிலராக இருக்காங்க. அவங்க பேர் உஷா பேபி பிரபு, வயசு நாற்பத்தி மூணு, அவங்க கணவர் வயசு நாற்பத்தெட்டு, அவங்க தங்கை வயசு முப்பத்தி ரெண்டு. இவங்க மூணு பேரும் பைக்கில் போயிருக்காங்க. எதிர்த்தால ஒரு வண்டி வருது, ஆக்சிடென்ட் ஆகுது, தூக்கி வீசப்படுறாங்க, சம்பவத்தில் உயிரிழந்துடுறாங்க. இது வந்து ஒரு கோரமான விபத்து. அதே மாதிரி அம்பாசமுத்திரம் பக்கத்தில் விகேபுரம், பேர் பெருமாள், வயசு நாற்பத்தி ஏழு, விவசாய தொழிலாளி, வயலில் சிறுகிழங்கு பயிரிட்டிருக்காரு. நம்ம ஊரில் சமீபத்தில் கொஞ்சம் பரவாயில்ல மழை பெஞ்சதில்ல, அந்த மழையில் அந்த சிறுகிழங்குலாம் தண்ணியில் மூழ்கி இருக்குது. அதை பார்க்குறதுக்கு வயலுக்கு போயிருக்காரு. போன இடத்துல மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்துலேயே உயிரிழந்துடுறாரு. இந்த மாதிரி தொடர் விபத்து மரணங்களை நம்ம வந்து அன்றாடம் பேப்பர்களில் படிக்க முடிஞ்சுது. சரி, இதுலேருந்து நம்மளை பாதுகாக்கிறது எப்படி? நாம் வந்து கவனமாக இருக்கணும். இல்லைங்க, இது எல்லாமே வந்து நம்ம கவனக்குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது, அதையும் மீறி நடந்துருது. எவ்வளோதான் கவனமாக இருந்தாலும் அதையும் மீறி நடந்துருது. சரி, இதுலேருந்து எப்படி காப்பாற்றுறது? நம்மளை காப்பாற்றிக்க முடியல, நம்ம குடும்பத்தையாவது பொருளாதார ரீதியாக நம்ம காப்பாற்றிக்கலாம்ல, அது எப்படின்னு ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான insurance வீடியோ தான் இது, வேறு எதுவுமே இல்லை. என்ன அப்படின்னா, இந்த அரசு நிறுவனங்களில், தனியார் துறைகளில், ஐடி கம்பெனியில், பேங்க்கில் ஒர்க் பண்ணுற இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து டேர்ம் insurance எடுத்துக்கிறாங்க. அது எப்படின்னா, அவங்க வந்து வருமானத்தில் ஒரு கணிசமான தொகையை தன்னோட பாதுகாப்புக்கும் குடும்பத்தோட பாதுகாப்புக்கும் செலவிடுறாங்க. அதுக்கு வந்து நிறைய ப்ரீமியம் அமௌண்ட் அவங்க கட்டுறாங்க. இதனால் அவங்க இல்லாத நேரத்தில் மேபி அவங்க வந்து இயற்கை மரணம் அல்லது விபத்து மரணம் இதில் இறந்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு கோடியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பீடு கிடைக்கிது. இல்லை, நான் வந்து சாமானிய மனிதன், நம்மெல்லாம் சாதாரண ஆட்கள், நமக்கெல்லாம் அந்த மாதிரி பெரிய ப்ரீமியம் அமௌண்ட்டெல்லாம் கட்ட முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பணம் நமக்கு தேவைப்படுது, நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுது, ஒரு insurance தேவைப்படுதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற State Bank of India, Indian Post, அதாவது இந்தியா போஸ்ட், இந்திய அஞ்சல் அலுவலகம், இங்கே நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து இரண்டு விபத்து காப்பீடு insurance அமை அவைலபிளாக இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேட் பேங்க்கில் உள்ளதை சொல்கிறேன். பிஏஐ பர்சனல் ஆக்சிடென்ட் insurance, இது ஸ்டேட் பேங்க்கில் உள்ள ஸ்கீமு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வருஷத்துக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா ப்ரீமியம் கட்டினீங்கன்னா எதிர்பாராத விதமாக நடக்கிற மரணம், அதாவது ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், அதாவது கரண்ட் ஷாக்காக இருக்கலாம், அல்லது நம்ம இப்போ குத்தாலம் எங்கேயாவது போயிருக்கோம், குளிக்க போகிற இடத்துல ஒரு பாறாங்கல் நம்ம தலையில் விழுந்துட்டு அதில் நம்ம இறந்துடுறோம். இந்த மாதிரி நடக்கிற எதிர்பாராத மரணத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஆயிரம் ரூபா கட்டியிருந்தீங்கன்னா அவங்க வந்து இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடாக கொடுக்குறாங்க. இது வந்து சூசைடுக்கு இது வராது, தற்கொலைக்கு இது வராது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரீமியம் கட்டியிருந்தீங்கன்னா இதே மாதிரி எதிர்பாராத விதமாக நடக்கிற விபத்து மரணங்களுக்கு அவங்க வந்து நாற்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. நான் ஒரு பத்து வருஷம் கட்டிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, அந்த பத்தாயிரத்தை திரும்பி கொடுங்க நீங்கள் அப்படின்னு போய் பேங்க்கில் அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது.
இது முழுக்க முழுக்க அந்தந்த வருஷத்துக்கு உண்டான விபத்து காப்பீடு மட்டும்தான். எதுவுமே நடக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படியே நடந்து எதிர்பாராத விதமாக நடந்ததுன்னா அவங்க கொடுக்குற அந்த இருபது லட்சம் நாற்பது லட்சம் உங்கள் குடும்பத்தை பொருளாதார ரீதியாக காப்பாற்றும். அடுத்ததாக India Post India Post pay payment bank India Post Payment Bank அப்படின்னு நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு பேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வந்து எஸ்பிஆர்டி அதெல்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க. அங்கேயும் இதே மாதிரி ஒரு விபத்து காப்பீடு அவைலபிளாக இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் வருஷத்துக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா விபத்து காப்பீடு. அதாவது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, இந்த மாதிரி விபத்தில் நடக்கிற மரணங்களுக்கு அப்படியே பத்து லட்ச ரூபா உங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க நீங்கள் இல்லாத சமயத்தில். அதே நேரத்தில் எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா செவன் ஃபோர் நைன் இந்த ப்ரீமியம் அமௌண்ட்டு நீங்கள் வருஷம் வருஷம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத விதமாக நடக்கிற மரணங்களுக்கு இருபது லட்ச ரூபா, மன்னிக்கவும் பதினஞ்சு லட்ச ரூபா உங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ஸ்கீமுமே போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது, பாரத ஸ்டேட் வங்கிலையும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த இதை ஒரு பாதுகாப்புக்காக நீங்கள் இந்த பணத்தெல்லாம் நீங்கள் கட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ப்ரீமியத்தை நீங்கள் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இல்லாத நேரத்தில் ஒரு பொருளாதார ரீதியாக இந்த ப்ரீமியம், இந்த insurance அமௌண்ட்டு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான வீடியோ தான். மற்றபடி ஸ்டேட் பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஏதோ காசு வாங்கிட்டு இந்த வீடியோ சம்மந்தமாக நான் பேசலை. நான் தொடர்ந்து பேப்பரில் படிக்கிற அகால மரணங்கள் அது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான் இது, வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நிறைய நல்ல காணொலிகளை நீங்கள் பார்க்கணும், நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கோமதி நாயகம் விசு. நன்றி.